இம்பர்ஃபெக்ட் ஷோடைய குட்டீஸ் எப்பறம் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா பொருட்களும் வந்துருச்சு. ஆனா அது பேக் பண்றதுக்கான பாக்ஸ் வந்து இன்று இரவு அல்லது நாளைக்குள்ள கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிடைச்ச உடனே எல்லா நண்பர்களுக்கும் அனுப்பப்படும்.
ம்.
அதே மாதிரி ஆன்லைன் போர்ட்டல் எப்போ ஓப்பன் ஆகும்னு வந்து கேட்டிருந்தாங்க. பத்து இ புக் வந்து கட்டணம் இல்லாம வந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி books dot Vikatan dot com Vikatan publication வந்து எத்தனை புக் வேணாலும் நீங்க இருபத்தி ஐந்து சதவீத தள்ளுபடியில வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தோம்ல, அதோடைய போர்ட்டல் எல்லாமே வெள்ளிக்கிழமை ஓப்பன் ஆயிடும்.
ம். ஆமா. அதே மாதிரி அந்த டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லியிருந்தோம். இ மேகசின்ஸ்க்கு ஒரு மாசம் ஃப்ரீன்னு.
ம்
அதுவுமே வெள்ளிக்கிழமையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, உங்களுடைய ஆதரவுக்கு பெரிய நன்றி.
ம்.
ஷோக்குள்ள போயிடலாமா?
ம். போயிடலாம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Bro, Edappadi அவரோட மாஸ்டர் மைண்ட வச்சு ஏதோ மாஸ்டர் பிளான்லாம் பண்ணிட்டு இருக்காராமே.
ஆமா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வச்சு.
ம்ஹ்ம்.
ஒரு மாங்காய் ஓபிஎஸ், இன்னொரு மாங்காய் அண்ணாமலை.
பாமகவா? ம்ஹ்ம்.
பாமக தான் கிளம்பி போயிட்டாங்களே, எங்களுக்கு இந்த
இல்ல மாங்கான்னீங்களே அதனால கேட்டேன்.
எங்களுக்கு இந்த தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைன்னு.
ஆ.
என்னன்னா பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, தேசிய கட்சியான காங்கிரஸ் வந்து போட்டியிடுது, அப்ப நம்மளுமே இங்க வந்து போட்டியிட்டாதான் ஒரு டஃப் ஃபைட்டா வந்து பார்க்கப்படும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டம் மாதிரி பாத்துக்கலாம், ஏன்னா அகில இந்திய அளவுக்கு இந்த தேர்தல் வச்சு பேச நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிடலாங்கிறதான் பிஜேபி எண்ணமா இருக்கு.
ம்ஹ்ம்.
அதான் அண்ணாமலை வந்து கடலூர் செயற்குழு முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்லுவோம் நாங்க, அதுக்கு பிறகும் சொல்லவே இல்லை. ரெண்டு மூணு நாட்கள் ஆயிடுச்சு, காலம் தாழ்த்திட்டே இருக்காங்க. ஏன்னா பிஜேபி வந்து வேட்பாளரை நிப்பாட்டலாமா அப்படி யோசனை இருக்கிறதுனாலதான் இவ்வளவு காலதாமதம் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ம்.
இதுக்கு நடுவில் ஓபிஎஸ் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பிரஸ் மீட் கொடுக்குறப்பவே இன்கேஸ் பிஜேபி வேட்பாளர் அறிவிச்சாங்கன்னா நான் அறிவிக்க மாட்டேன், என்னுடைய ஆதரவு பிஜேபி தான் சொல்லிட்டு சரண்டர் ஆயிட்டாரு.
ம்.
இப்ப அதிமுக ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்கு, ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி. இப்போ ஓபிஎஸ் ஆல்ரெடி சரண்டருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப பிஜேபி ஓபிஎஸ் ஆதரிச்சாங்கன்னா எடப்பாடி அன்கோ தான் ரொம்ப மெஜாரிட்டியா இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்காங்க.
ம்.
அப்ப இவங்களை பகச்சுக்கிற மாதிரி ஆயிரும். இப்ப எடப்பாடி கிட்ட வந்தாங்கன்னா பிஜேபி ஓபிஎஸ் பகச்சுக்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்ம கைப்புள்ள வந்து எது என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டே இருக்கிறவர் ஓபிஎஸ் தானே.
<laughs> ஆமா. என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாரு. நல்ல மனசுக்காரரா இருப்பாருன்னு நெனச்சுப்பாங்க.
ஆமா, இதை வச்சு பிஜேபிக்கு ஒரு பெரிய ஸ்கெட்ச் தான் எடப்பாடி போட்டதா சொல்றாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஓபிஎஸ்க்கு என்னன்னா, இப்ப ஓபிஎஸ் வந்து தூது அனுப்பிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஏன்னா எப்படி இருந்தாலுமே ரெட்டை இலை சின்னம் முடக்கப்படலாம், முடக்கப்பட்டுருச்சுன்னா பாருங்க நம்ம கூட இருந்த துரோகி ஓபிஎஸ் தான் முடக்கத்துக்கான காரணம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எதிர்த்து பிரச்சாரம் பண்றோமோ இல்லையோ ஓபிஎஸ் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணலாம் அப்படிங்கறத அவங்களோட எண்ணமா இருக்கு.
ம். ஆமா. அந்த பழிய பிஜேபி மேலயும் போடலாம்ல. இவங்க தான் முடக்கிட்டாங்க.
ஆமா,
மத்தியில இருக்க பவர வச்சுன்னு ஏதாவது சொல்லலாம்ல.
அது அதை தெரிஞ்சுக்கிட்டு ஓபிஎஸ் என்ன பண்ணிருக்காரு, நான் வேணா கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தூதெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு. இதை முன்னாடியே கணிச்சு வச்ச எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்காராம்.
ஓஹோ! ம்ஹ்ம்.
அதனாலதான் இன்னைக்கு காலையில எங்க தரப்புல இருந்து வேட்பாளர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஓபிஎஸ். ஆனா
சரி, ஒருவேள பிஜேபி அறிவிச்சுட்டாங்கன்னா?
ஆதரவு கொடுத்துருவாரு.
ஓ! இவரு வாபஸ் வாங்கிருவாரா?
இன்கேஸ் வேட்பாளரே அறிவிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க ஓபிஎஸ், இப்ப பிஜேபி வந்து வேட்பாளர் அறிவிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாபஸ் வாங்கிடுவார் ஓபிஎஸ்.
வேணாங்க. ம்.
என்ன ரீசன்னா, அவருக்கு வந்து ஸ்ட்ராங்கான இடமும் கிடையாது ஈரோடுங்கிறது.
ஆ.
கொங்கு பெல்ட் பயங்கர ஸ்ட்ராங்கா, கம்யூனிட்டி ரீதியாவே எடப்பாடி பழனிசாமி அந்த கோஷ்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா தாங்க இருக்காங்க.
ம். ம்.
இவர் சவுத்துல இருந்து இங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது ஓபிஎஸ்க்கு தெரியும். இப்ப கீ இப்போ நின்னு நோட்டா கீழே வாங்கிட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப அவமானமா போயிடும் ஓபிஎஸ்க்கு.
ஆமா.
அதனால நிக்க கூடாதுங்கிறதான் எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, செலவு பண்ணணும்ல, டப்பு வெளியே எடுக்கணும்ல.
ம். ஆமா.
ஆ? எடப்பாடி தரப்பு ரெட்டலை கிடைச்சதுன்னா ஒரு ஐம்பது சீட் பாக்ஸ் ஆம்பா, கிடைக்கலன்னா நூறு சீட் பாக்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்காங்களாம்.
ம்ஹ்ம். ஓ! அந்த அளவுக்கு ரெடியா இருக்காங்களா? எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க.
ஆமா, எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க. ஆனா என்னன்னா ஜெயிக்கிறதுக்காக இல்ல, ரெண்டாவது இடத்துக்கு தான் இருக்காங்க.
ம். அதான் ரெண்டு மாங்கா நீங்க சொன்னது ரெண்டு பேரையும் காலி பண்ணிடலாங்கிற பிளான்ல அவர் இருக்காரு எடப்பாடி.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தலைவரா ப்ரொஜெக்ட் பண்ணப்படணும், அது எவ்வளவு வேணாலும் நம்ம செலவு பண்ணலாம், எந்த ஸ்ட்ராட்டஜிக்கு இறங்கலாங்கிறதான் எடப்பாடியோடைய ஒரு ஸ்கெட்சா இருக்கு இந்த தேர்தலை வச்சு.
ம். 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 ஆமா இருக்கு. இன்னொரு பக்கம் டிடிவி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நானே போட்டியிட கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அவரு போட்டியிட போறாரா என்னங்கிறத இருபத்தி ஏழாம் தேதி யார் வேட்பாளருங்கிறத நாங்க அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வாங்கியிருக்காங்க இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல.
ஆமா. ம்ஹும். ஆமா. ம்.
இங்க நாம் தமிழர் கட்சியிலையும் அப்படிதான் பேசுனாங்களாம், சீமானே வந்து இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம்ஹும்.
இல்ல, என் கடைசியில ஒரு பெண் வேட்பாளர் தான் இறக்க போறாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா இருப்பாங்கன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அவங்க கூட வந்து ஒரு பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
ஆமா.
மக்கள் நீதி மய்யம் ஆயிரம் வாக்குகள் கம்மியாகி பத்தாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க.
ஆமா.
அதுலயும் ஐம்பது சதவீதம் எங்க வாக்குகள் தான் அடிச்சு சொல்றாரு சரத்குமார்.
ஆமா, எங்களுக்கும் அதுல பங்குண்டு அப்படின்றாரு.
ஆமா.
அதனால கொங்கு மண்டலத்துல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், அதனால வந்து இதுல நாங்க போட்டியிடலாமா இல்லையாங்கிறத வந்து நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காரு காணொலியில.
ம்.
அந்த காணொலியில எத்தனை பேர் இருக்காங்கிறது தெரியல, நம்ம அதை விசாரிச்சு சொல்லுவோம் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க என்ன பேசுனாங்கிறத.
ம். ஆமா. ஆமா, அதுல ஐம்பது சதவீதம் எங்க வாக்குகள் இருக்குங்கிறாரு.
ம். ஆமா, அந்த பத்தாயிரத்தி சொச்சத்துல
கூச்சமே இல்லை. இது வந்து கமலஹாசன் தான் பதில் சொல்லணும்.
ம்.
ஏங்க அப்போ நீங்க வந்து இல்லையா, ஸ்ட்ராங் இல்லையா?
இல்ல, போட்டியிடவே ஆள் இல்லாம தானே திரும்ப கொடுத்தாங்க.
ஆமா
இதுல வந்து ஈரோடு கிழக்குல இவங்களுக்கு இப்ப எங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்றாங்க அந்த வாக்குல.
ஆமா.
ஆ.
சரி, ஆனா இந்த இரட்டலை விவகாரம் இருக்குல்ல, சசிகலா குறுக்கால பூந்துருக்காங்க இன்னைக்கு.
ம். ம்ஹும்.
இரட்டலைக்கு என் உயிரே போனாலும் ஆபத்து வர நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? என்ன பண்ணுவாங்க?
இப்பதான் உள்ளாட்சி தேர்தல் சில இடங்கள்ல நடந்துச்சு, இரட்டலையே இல்லாம வேட்பாளரை அறிவிக்காமலாம் விட்டாங்க.
ஆ. ம்.
அப்பெல்லாம் எங்க போனாங்கன்னு வந்து தெரியல.
தெரியல. இன்னொன்னு இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படி என்ன பிளான் எதுவும் வச்சிருக்காங்களா?
ஏதாவது வந்துச்சுன்னா குறுக்கால குறுக்கால ஓடிட்டு ஓடிட்டு வர்றாங்க. ஸ்மால் மம்மி மம்மி அப்படிங்கிறதுக்குள்ள ஓடி போயிடுறாங்க.
ஆமா, ஒரு சபதத்தை போட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த சபதத்துக்கு அப்புறம் ஆளை காணாம போயிடுறாங்க. என்ன நடக்குதுன்னு தெ-
ஆமா, திரும்பி மம்மிங்கிறப்ப இரு ரெட்டலை உஜ்ஜிரப்பெல்லாம் விட மாட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்பி போயிருக்காங்க.
ம், ஆமா.
குறுக்கால மறுக்கால ஓடிக்கிட்டே இருக்காங்க ஸ்மால் மம்மி. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு சீனுமே இல்லை இந்த இடைத்தேர்தல்ல.
ம். ஆமா, டிடிவியும் கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல, அப்படிதான் போயிட்டு இருக்கு.
டிடிவி கண்டுக்கல.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர் வேற ரூட் எடுத்து வந்து போய்கிட்டு இருக்காரு.
ம்.
சே தேனியில பேசுறப்ப சொல்லியிருக்காரு, என் வழி தனி வழின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஓபிஎஸ்க்கு கொடுத்தது பிஜேபிக்கும் சொல்லியிருக்காரு.
பிஜேபிக்கும் என் வழி தனி வழி, குறுக்க வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, இதுக்கு நடுவில் ஏசி சண்முகத்தை வேற எடப்பாடி பழனிசாமி ஆட்கள்லாம் போய் வந்து சந்திச்சு பேசிருக்காங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு தான் தேவைன்னு சொல்லிட்டு.
ஆஹா.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, ஏசி சண்முகம் அப்புறம் சென்னையில ஒரு பெரிய பல்கலைக்கழகம் வச்சிருக்காரு வேல், அந்த நிறுவனத்தை சேர்ந்தவரும் கூடிய விரைவில் பிஜேபி தான் ஜாயின் பண்ண போறாங்க.
ஆமா. ம். ம், ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் செலவு பண்றதுக்கு ஆட்கள் வேணும், அவங்க எல்லாமே இப்பயே கேண்டிடேட் தான்.
ஆமா, அவங்க விரும்பி போய் ஜாயின் பண்ணல, இருந்தாலும் அவங்க ஒரு ஆயுதத்தை எடுத்துருவாங்கல்ல.
ஆபீஸ்க்கு ரூம் ஆபீஸ் ரூம் வரியான்னு கூப்பிட்டதுனால
ஆபீஸ் ரூம்ல இருந்து ஆளை அனுப்பிச்சு வைப்பாங்க, எல்லா ஃபைலையும் காட்டுங்க அப்படின்ட்டு. அந்த பயத்துலதான் அவங்க அந்த பக்கம் போலாங்கிற முடிவுல இருக்காங்க. ஆ.
அதனால வந்து ஏசி சண்முகம் சொல்லிட்டாரு, என்னுடைய ஆதரவு பிஜேபிக்கு தாங்க, உங்களுக்கு எல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா முன்னாள் அமைச்சர் நிறைய பேர் போயிருக்காங்க அவர் வீட்டுக்கு, ஜெயக்குமார், வளர்மதி, கோகுலேந்திரா அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு.
சொல்லியிருக்காரு. ம். ம், ம்.
உங்களுக்கே தெரியும் நிலைமை என்னன்ட்டு, முதலாளி பாத்துக்கிட்டு இருக்காரு எங்க ஏங்க வீட்டுக்கெல்லாம் வரீங்க நீங்க.
<laughs> ஆமா. ஆ, ஆமாயா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ம்.
ஆமா, இதுக்கு நடுவுல அண்ணாமலை வேற ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து வந்து நடைப்பயணம், இந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கிறதால திருச்செந்தூர்ல இருந்து போட்டிக்கு நானும் இரு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு
ம். ஆமா. ஆ. ம். தேதியை மாத்தி வச்சிருக்காங்க காயத்ரி ரகுராம். முன்னாடி வந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து போப் போறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்ப ஏப்ரல் பதினாலாம் தேதி அவர் கூட போட்டியாவே நான் வரேன், எனக்கு வந்து இந்த தேர்தலும் ஒரு காரணம், அதனாலதான் தள்ளி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இன்னொன்னு, எனக்கு எசட் பிரிவு பாதுகாப்புலாம் இல்லைங்க, இருந்தாலும் நான் தைரியமா வரேன் பெண்களுக்கு நீதி கேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்றாங்க.
ம்.
அவங்களோட இது பெண்களுக்கு நீதியெல்லாம் கிடையாது, அண்ணாமலைக்கு எதிராக வந்து தொடர்ந்து இது பண்ணணும்.
ம். அதான்.
ஏன்னா ரொம்ப அடிபட்டுட்டாங்களாம்.
ம்ஹும்.
இனிமேல் பாருங்க அண்ணாமலையை நான் வந்து அவரை வந்து அவமானப்படுத்தாம விட மாட்டேன், அவருடைய மண்டத்தல தண்டவாளங்கள் எல்லாத்தையும் நான் வெளியே சொல்லி தீர்வேன்னு சொல்லிட்டு காயத்ரி ராம் ட்விட்டு மேல ட்விட்டு தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓஹோ. ஆமா, இதையே வேலையா பார்த்துட்டு இருக்காங்க.
டிஎம்கே ஐடி கூட அவ்வளவு பண்ணல.
ம். இவங்க பயங்கரமா களத்துல இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா
ஏப்ரல் பதினாலாம் தேதி நானும் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. சக்தி யாத்திரைன்னு பேர் வேற வச்சிருக்காங்க.
ஆமா, தமிழ்நாடு ஆளுநர் இருக்கார்ல ஆர் என் ரவி, அந்த பிரச்சனையே முடிஞ்சு போயிடுச்சு.
பாப்போம். ம். ம்ஹும்.
அவரே திருவள்ளுவர் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு தமிழ்நாடு எல்லாமே கரெக்டா இருக்காப்பான்னு சொல்லிட்டு போற இடம்லாம் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்லாம் வேற படிச்சுக்கிட்டு இருக்காராம் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி.
ஆமா, எல்லாம் போட்டாரு, சரண்டர் ஆயிட்டாரு. ஆ, தமிழ்.
இது காரைக்குடியில அழகப்பா யூனிவர்சிட்டியில பொன்முடி ஆர் என் ரவி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க அந்த பட்டமளிப்பு விழாவுல.
ஆ.
பொன்முடியும் ஆர் என் ரவியும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களாம், ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்களாம்.
ம்ஹும்.
ஏன்னா அந்த சட்டமன்றத்துல பேசுறப்ப எப்படின்னு கையெல்லாம் காட்டி ஒரு மாதிரி நடந்துகிட்டாருல, கடும் கோபத்துல இருந்தாரு.
ஆமா. ம்.
ஏன்னா அந்த பல்கலைக்கழகம்லாம் பொன்முடி கீழே வரும், ஆனா அவருக்கும் கொஞ்சம் அதிகாரம் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் முற்றல் முதல் இருந்துச்சு. எல்லா அமைச்சரும் அமைதியா இருக்கிறப்ப இவரெல்லாம் தான் ஒரு மாதிரி நடந்துகிட்டது ஒரு மாதிரி இருந்தது இல்ல.
ம், ம், ம்.
பல்கலைக்கழகத்துல அந்த அழகப்பா பல்கலைக்கழகத்துல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களாம். என்ன ரீசன்னா பொன்முடியுடைய சகோதரர் அண்மையில காலம் ஆயிட்டாரு. அதுக்கு தனிப்பட்ட முறையில ஆர் என் ரவி வந்து கால் பண்ணி பேசினாங்களாம்.
ம்ஹும்.
பேசி வருத்தப்படாதீங்க நாங்களாம் கூட இருக்கோம்னு சொன்ன உடனே இப்ப ரெண்டு பேரும் தோஸ்து படா தோஸ்து.
ஆமா, அவரு பெரிய கருப்பன், ஆர் என் ரவிலாம் ஒரே டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதே மாதிரி ஹெச் ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடியும் ஆளுநர் ஆர் என் ரவியும் ஒண்ணுதான். இனிமே ஆளுநரை பத்தி யாரும் பேச முடியாது.
ம்
பாத்தீங்கல்ல பொன்முடி மேடையில ஏதாவது வாயை திறந்தாரா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. He is our ரெப்ரசன்டேட்டிவ்னு வேற சொல்லியிருக்காரு.
ஏ ஏன்னா காரைக்குடி நடந்ததா இல்லையா, அதான் காரைக்குடிக்காரர் வந்துட்டாரு கிளம்பி.
ஆஹ்.
ஆனா என்னன்னா பஞ்சாயத்தே முடிஞ்சு போயிருச்சு.
ம்.
இப்போ வந்து பூர்ண வீட்டு முன்னாடி சவுண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஹெச் ராஜா.
ஆமா. ஆனா
பஞ்சாயத்தே முடிஞ்சு சரண்டர் ஆயிட்டாரு ஆர் என் ரவி.
ஆமா சரண்டர் ஆயிட்டாரு. ஆனா he is அவர் ரெப்ரசன்டேட்டிவ்னு இருக்காரு. ஆளுநர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவர். இவர் யாருக்கு பிஜேபிக்கு ரெப்ரசன்டேட்டிவ்னு வெளியே எதுவும் உண்மையை சொல்லிட்டு இருக்காரா?
ஆமா, உண்மையை சொல்லிட்டாரு அவரு. மெல்லமா பேசுறத மைண்ட் வாய்ஸ் என்ன சத்தமா வந்து பேசிட்டாரு ஹெச் ராஜா.
ம்.
கேரளால பாத்தீங்களா இல்லையா, ஆரிஃப் முகமது கான் அவர் தான் வந்து ஆளுநர்.
ஆமா.
தொடர்ந்து குடைச்சல் மேல குடைச்சல் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அந்த மாநில அரசுக்கு.
ம்.
அவங்களும் சும்மா இல்ல, அந்த வேந்தருடைய தலைவரே நீங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு சட்டம்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க.
ஆ, அதிகாரத்தை.
அந்த சட்டத்தை வந்து அவருக்கே அனுப்பிலாம் விட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்ப ஆரிஃப் முகமது கான் காஷ்மீர் போயிட்டு வந்தாரு கேரளாவுக்கு.
ம்ஹும்.
வர்றப்ப குங்குமப்பூ, காஷ்மீர் குங்குமப்பூ, சாக்லேட் எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்காரு முதல்வருக்கு.
ம். பினராயி விஜயனுக்கு. ஆ.
சாக்லேட் எல்லாம் கொடுத்துருவோம், நானும் நீ ஃப்ரெண்டு, அதிகாரத்தை பயன் பறிக்க கூடாது, குங்குமப்பூ சாப்பிட்டீங்கன்னா நல்லா வெள்ளையெல்லாம் அவ கேட்டது.
ஆ, இன்னும் ஆமா, இன்னொன்னு பண்ணியிருக்காரு பாத்தீங்களா? எழுதி கொடுத்ததை அப்படியே வரி விடாம ப-, படிச்சிருக்காரு.
அதான் ஹைலைட்டு.
ம்.
சட்டமன்றத்துல பிஜேபிக்கு எதிராகவே சில வரிகள்லாம் இருந்திருக்கு, அத கூட மனுஷன் கமா ஃபுல் ஸ்டாப் விடாம படிச்சிருக்காரு.
ம். ஆமா, பயங்கர காட்டமா இருந்ததெல்லாம் கூட படிச்சிருக்காரு அப்படியே.
ம். எனது அரசு, அதுவும் இந்த அரசு சிறப்பாக செயல்படுகிறதுன்னு சொல்லிட்டு வரிக்கு வரி அந்த அரசை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளிட்டு போயிருக்காரு.
ம். அது ஓகே. ஆனா பிஜேபியை தாக்கி தாக்கி பேசியிருக்காரு மத்திய ப-, பிஜேபி அரச.
ஆனா என்னன்னா இப்ப அங்க வந்து பிஜேபி மாநில தலைவருக்கும் ஆளுநருக்கும் சண்டை ஆயிருச்சு.
ஆ. ஆமா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
கேரளால வேற ஒரு சினாரியோ. பாண்டிச்சேரியில இருக்கிற இருபத்தோரு வயசுல இருந்து ஐம்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த உதவித்தொகை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு அந்த மாநில முதல்வர் ரங்கசாமி.
ம், ஆமா, தமிழிசையும் அவங்களும் சேர்ந்து, ஆ, ரங்கசாமியும் சேர்ந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில மாநிலத்துல வந்து வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க, நாங்க வாக்குறுதியே கொடுக்காம அதை நிறைவேத்திட்டோம் அப்படின்னு வந்து இங்க வந்து குத்தி காமிச்சிருக்காங்க.
குத்தி காமிச்சு கிள்ளி வச்சிருக்காங்க இங்க ஸ்டாலின். நாளைக்கு முரசொலியில் எழுதுவாங்க, சிலம்பி வந்து கிளம்பிடுவா அவ்வளவு பேனா எடுத்துட்டு.
ம். <laughs> ஆமா. ஆமா.
ஆனா என்னன்னா அது நியாயமா இல்லையா? அவங்க வாக்குறுதி கொடுத்தா கொடுக்காதவங்களே வந்து செயல்படுத்துறாங்கன்னா, இங்க வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, என்னாச்சு?
ம். ம். ஆமா, செய்யணும்ல.
ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுதுல்ல, என்னாச்சு?
அதுதான் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக அது பெண்டிங்ல போட்டு வச்சிருக்காங்க போல, தேர்தலுக்கு முன்னாடி கொடுப்போன்ட்டு.
சத்தமே இல்லாம இருக்குல்ல. ஆமா, பழைய பென்ஷன் பெண்டிங்கா இருக்கு, இது பெண்டிங்கா இருக்கு, இன்னொரு எலெக்ஷன் வரப்பதான் கொடுப்பாங்களா?
ம். ம், அந்த மாதிரிதான்.
அப்ப சொல்லிருக்கணும்ல முன்னாடி, அடுத்த எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி நாங்க நிறைவேற்றுவோம்.
ஆ. அதையும் அதிலே சொல்லியிருக்கணும்ன்றீங்களா அந்த வாக்குறுதியிலே? ஆமா, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் இந்த பணத்தை பத்தி எல்லாம் பேசும்போது திண்டுக்கல்ல வந்து ஒரு இளைஞர் என்ன பண்ணியிருக்காரு, குறுகிய காலத்துல வந்து செட்டில் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் துணிவு படம் பார்த்திருக்காரு.
ம் ம்.
பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து பேங்க்குள்ள போயிருக்காரு. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்குள்ள காலையில போயிருக்காரு. பெப்பர் ஸ்ப்ரே வாங்கிட்டு போயிருக்காரு.
ம். ம்.
பெப்பர் ஸ்ப்ரேயும் இன்னும் இன்னொரு பக்கம் வந்து ஆமா, இன்னொரு பக்கம் வந்து மயக்க மருந்து வாங்கிட்டு போயிருக்காரு.
பெரிய ஆயுதமா இருக்கே பேக்க கொள்ளையடிக்கிறதுக்கு பெப்பர் ஸ்ப்ரேயா? ம்.
இந்த ரெண்டு கையிலையும் வச்சு அடிச்சுட்டே இருந்திருக்காரு.
ஓ, விளையாடி இருக்காரு.
விளையாடி இருக்காரு. ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. பேங்க் பேங்க் அப்பதான் திறந்திருக்காங்க.
ம்.
நாலஞ்சு ஊழியர்கள் தான் வந்திருக்காங்க. பெப்பர் ஸ்ப்ரே சிலர் மூஞ்சில அடிச்சிருக்காரு, சிலர் மய மயக்க ஸ்ப்ரே அடிச்சோன்னா சில பேர் கீழே விழுந்துட்டாங்க.
ம்.
ஒருத்தர் மட்டும் வெளியே ஓடி வந்து கத்திருக்காங்க, பேங்க்குள்ள யாரோ பூந்துட்டான்ட்டு.
ம்.
பொதுமக்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பே- மேனேஜரும் வந்து அந்த இளைஞரை சுத்தி புடிச்சிட்டாங்க. ஒரு ஆள் தான் வந்திருக்காரு தனியா, போய் சுத்தி புடிச்சு அவரை
துணிவு படத்துல அஜித் ஒரு ஆள் தான் உள்ள போய் மாட்டுவாரு.
அது மாதிரிதான் அவர் நினைச்சிட்டு போயிருக்காரு. அதை புடிச்சு தூக்கி ஒரு ரூம்ல போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி வந்த உடனே என்னன்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இல்ல சார், துணிவு படம் பார்த்தேன் நான் வந்து, ஆமா எப்படியாவது செட்டில் ஆயிரலாம் பேங்கை கொள்ளையடிச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அந்த வைப்லயே இருந்தேன். ம்.
வந்து பார்த்தா புடிச்சு வளைச்சு புடிச்சு உள்ள போட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இளைஞர் வந்து கலீல் ரஹ்மான் அவர் பேரு, இருபத்தைந்து வயதான் அவருக்கு.
ஓகே, ரெண்டு ரெண்டு தெரு தள்ளியும் பார்க்கணும் காவல்துறை.
அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இப்ப.
ஏன்னா மஞ்சு வாரியர் ஏதாவது வேன்ல உட்காந்துருக்காங்களாங்கிறத இன்ஃபர்மேஷன் அந்த கொள்ளையருக்கு கொடுத்துருக்காரா அப்படிங்கிறத செக் பண்ணணும்.
ம். ஆ. ஆமா. ஆ.
ஆனா பாத்தீங்களா, இளைஞர்கள் வந்து இந்த மணி ஹைஸ்ட பார்த்துட்டு நிறைய பேர் கிளம்புனாங்க உலகம் முழுக்க, நாங்க கொள்ளையடிக்க போறேன் அப்படின்னு.
ஆமா. திருச்சி திருச்சியில கூட எல்லாம் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. ஆனா இவர் பெப்பர் ஸ்ப்ரே எடுத்துட்டு போயிருக்காரு பாருங்களேன் பேங்க்ல, நான் கொள்ளை அடிச்சுட்டு வரேன்டான்ட்டு.
காமெடி காமெடி. சரி, ஓகே, இன்னொரு சீரியஸான விஷயம்.
ம்.
இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் கோலாகலமாக வந்து நம்ம வந்து கொண்டாட போறோம்.
ம்.
போன வருஷம் வந்து அந்த அலங்கார ஊர்தி நம்மளை செலக்ட் பண்ணவே இல்லைல்ல.
ம். ம்.
அதனால ஸ்டாலின் என்ன பண்ணாரு, முதல்வர் ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு முழுக்க அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய அந்த அலங்கார ஊர்தி வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டுக்கும் கொண்டு போய் காமிச்சாங்க.
ம். கொண்டு போய் வச்சாங்க. ஆமா.
இந்த வருடம் தமிழ்நாடுடைய செலக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
பெண்களை மையப்படுத்தி இருக்கு எல்லாமே.
ஓ! நல்ல
ஔவையார், வேலு நாச்சியார், தஞ்சை பால சரஸ்வதி, எம் எஸ் சுப்புலட்சுமி போன்ற நிறைய பெண்களை வச்சு அந்த அலங்கார ஊர்தி வந்து ரெடி செய்யப்பட்டிருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அதே
சீரியஸான விஷயம்னோனே நான் கொஞ்சம் மூஞ்சிலாம் மாத்துனேன். இந்த விஷயம் தானா? நல்ல விஷயம் தான்.
அதே மாதிரி தஞ்சை கோபுரம்லாம் வச்சிருக்காங்க அந்த டிசைன்ல.
அ. ம். ம். ஆமா, நல்ல விஷயம் தான்.
ம் ம் பெண்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப சிக்கிம் மாநில அரசு அரசாங்கத்துல வேலை செய்யற பெண் ஊழியர்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த மாநிலத்துடைய மக்கள் தொகை தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்கான். மாநிலத்தோட மொத்த மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா?
ம்.
ஆறு லட்சத்தி பத்தாயிரம் தான்.
ஆஹா! வேளச்சேரியிலேயே அவ்வளோ பேர் இருப்பாங்க.
ஆமா, ஒரு மாநிலமே வந்து அவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா.
ம். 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 ம்.
அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அந்த அரசாங்கம், பெண் ஊழியர்கள் வந்து ஒரு குழந்தைக்கு மேல பெற்றுக்கொண்டால் சிறப்பு ஊதியமா, அதே ரெண்டு குழந்தைக்கு மேல பெற்றுக்கொண்டால் ரெண்டு சிறப்பு ஊதியமா, அதுதான் ஏகப்பட்ட சலுகைகளும் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம். ஓ! அந்த பக்கம் பெண்கள பத்தி பேசும்போது
ஆனா இந்தியாவிலேயே பாருங்க, உலகத்திலேயே ரெண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா.
ம்.
இப்ப சைனா பீட் பண்ணிடுவாங்கிறாங்க இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல.
ஆமா. ம்.
ஆனா சிக்கிம்ல இப்படி இருக்கு நிலைமை.
சில சில பேர் பீட் பண்ணிருச்சுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அது என்னன்ற இன்னும் ஐநால இருந்து சொல்லலல்ல.
ஆமா. அதே மாதிரி பெண்களை பத்தி பேசும்போது டெல்லியில அந்த ஜந்தர் மந்தர்ல வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்கல்ல மல்யுத்த வீராங்கனைகள்லாம், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
அதுல பிஜேபி எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேலையும் வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு அவர் வந்து எந்த பதவி நீக்கமும் அதெல்லாம் பண்ணல.
ம்.
இருந்தாலும் வந்து அந்த இந்திய மல்யுத்த சம்மேளனம் இருக்குல்ல, அதோட நடவடிக்கைகளை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறுத்தி வச்சுட்டு அதை என்ன மாத்தி விட்டுருக்காங்கன்னா, மேரிகோம் தலைமையில ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து ஒண்ணு அமைச்சிருக்காங்க.
ம்.
அந்த குழு தான் இனிமே ஒரு மாசத்துக்கு வந்து அந்த சம்மேளனத்தை பாத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த விசாரணையும் அவங்க தான் நடத்த போறாங்க.
ம்.
யார் யார் மேல குற்றச்சாட்டு இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சு ஒரு மாசத்துக்குள்ள ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல மல்யுத்த வீராங்கனை மேரிகோம் மட்டும் இல்ல, நிறைய வீரர்களும் அதுல இருக்கிறாங்க.
ஓகே.
ம்.
ஓகே, மேரிகோம் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு, நேர்மையா நடத்துவாங்க நம்ம வந்து நம்புவோம். ஆனா மோடி இப்பதான் சொன்னாரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, யாருமே படங்களை எல்லாம் வச்சு சர்ச்சையே பண்ணாதீங்க, அவங்க பப்ளிசிட்டி கொடுக்கறதுனால நம்ம நல்ல நல்ல ஸ்கீம்லாம் அறிவிக்கிறோம்ல, அதெல்லாம் மக்கள் கண்ணுக்கு படாம போயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
ஆனா கூட பிஜேபி ஆட்கள், பிஜேபி முதல்வர்களே அதை வந்து மதிக்கிறது இல்லை.
ஆமா. என்னன்னா பிஜேபி அசாம்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பதான் படம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அஹ், இந்து அமைப்புகள் சில பேர் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ம்.
போஸ்டர்லாம் இழு கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க. இதை பத்தி வந்து அந்த மாநில முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்ன இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னோடனே ஷாருக் கான் படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, ஷாருக் கானா யார் அவரு அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ம்.
கேட்டது கேட்டோடனே அது ஒரு ஷாருக் கான் ஃபேன்ஸ்லாம் பயங்கர காண்டாயிட்டாங்க. என்னங்க யாருன்னு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னோடனே ஷாருக் கானே மெசேஜ் மெசேஜ் பண்ணியிருக்காரு, ஹலோ I ஆம் ஷாருக் கான் அப்படின்ட்டு.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, திரும்ப ரிப்ளை இவர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு, நான் இப்போ பிஸியா இருக்கேன், நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிடுறேன்ட்டு.
பட ப்ரொமோஷனுக்கு அவரு. ஆ?
அவர் நைட்டு ரெண்டு மணிக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி பேசியிருக்காங்க, நான் தான் ஷாருக் கான், இந்த மாதிரி வந்து என் படத்துக்கு உங்க மாநிலத்துல பிரச்சனைன்னு சொன்னாங்க அப்படின்னோடனே, இல்ல சட்டம் ஒழுங்கெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஏய்.
ஃபர்ஸ்ட் யாருக்கு ஷாருக் கான் கேட்டிருந்தாரு, இப்ப ஸ்ரீ ஷாருக் கான் அப்படின்னு சொல்லி ட்வீட்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, என் காலத்து நடிகர்கள்லாம் எனக்கு தெரியும், அமிதாப் பச்சன் அந்த இதெல்லாம் தெரியும் அப்படின்ட்டு.
ஓகே. ம். ம்.
ஷாருக் கான் ஃபேன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு வயசு ஐம்பத்தி மூணு தான், ஷாருக் கானுக்கு வயசு ஐம்பத்தேழு, உங்களோட நாலு வயசு மூத்தவர், நீங்க என்ன உங்க கால நடிகர்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, என்ன சொல்றீங்கன்னு அவங்க இந்த டீகோட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
செம்ம ஃபன் பண்றாங்களா இல்லையா?
ஆமா.
ஆஹ் மொத்தம் என்னன்னா, பிஜேபி பத்தாம் படத்துக்கு பிஆர் வேலை பார்த்திருக்காங்க மாநிலத்துல, அது முதல்வரே பார்த்திருக்காரு.
ஆமா. ம். எல்லா மாநிலத்திலயும் மத்திய பிரதேசத்துலயும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, சரி, இந்த படங்களை பத்தி பேசுறப்ப தமிழ்நாட்டுல மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர்ல ஒருவர் தான் ராமதாஸ்.
ம். ம்.
அவர் வந்து மாரடைப்பால இறந்திருக்காரு. அவருக்கு நம்ம வந்து அஞ்சலி செலுத்திக்கலாம். Landline, one rupee telephone, normal display, colour display, smart phone,
இந்த அஞ்சையும் யூஸ் பண்ண ஒரே ஜென்ரேஷன் நாங்க தான், நைன்டிஸ்.
nineties kids. நாளைக்கு முக்கியமான வேலை இருக்கு, அலாரம் வச்சிருக்கேன், கரெக்டா எழுப்பி விட்டுரு.
My mobile உன்னை எழுப்புறதுக்குள்ள என் உசுறு போயிருமேடா.
தமாக கட்சியினர் யாரும் சமூக வலைதளங்களில் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம், ஜி கே வாசன்.
யாராவது இங்க இருக்கீங்களா? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அப்படி யாராவது இந்த இடுக்குல இருந்தா வாங்க தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றாங்க.
நமது ரகசியங்களை யாராவது ஏதாவது ஒரு இடத்தில் விவாதித்துக் கொண்டுதான் இருப்பார்கள்.
இதோ வந்துட்டேன்.
O P S, E P S, Annamalai, E V K Elangovan, Stalin, Senthil Balaji அப்படின்ட்டு பரபரப்பா இருக்கு ஈரோடு களம்.
ம். ம்.
ஆனா நடுவுல நடுவுல ஒருத்தவங்க போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, கவனிச்சியா?
ஆமா, கவனிச்சேன். சசிகலா தான். அதுவும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க மன்னார்குடியில.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவாலாம் என்னால என்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, என் நிழலை கூட தொட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ சூப்பர் சூப்பர், செம்ம டைலாகா இருக்குல்ல.
அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம எல்லாரையும் வம்புழுப்போம், எவனா நம்மளை திரும்ப பேசுவான், நம்ம ஃபார்ம் ஆயிடுவோம்னு பாக்குறாங்க.
ஏ ரம்- ஆமா, நானும் களத்துல இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் கேட்கறப்ப நமக்கு என்ன தெரியுமா தோணுது, கவுண்டமணி சொல்றதான் ஞாபகம் வருது, சத்திய சோதனை அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம். ம். ஆமா.
சத்திய சோதனைங்கிறத வந்து சசிகலாவே கொடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா கம்பேக் கொடுக்க போறேன் கம்பேக் கொடுக்க போறேன் ஒரு டைம் ரெண்டு டைம் ஓகே, தொடர்ந்து சொல்றதுதான் காமெடி தானே இருக்கும்.
ம்.
அப்படி காமெடியா மாறிட்டாங்க ஸ்மால் மகன்.
ஆமா. அதுவும் ரெட்டலைக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ்க்குமே சம்மந்தம் இல்லாத நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து ரெட்டலையெல்லாம் என்னைய தாண்டி தான் யாரா இருந்தாலும் தொடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, காமெடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆ, அது சத்திய சோதனை.
தமாசு தமாசு அது இல்ல, சத்திய சோதனைங்கிறது விருது.
ம். ஓகே. ஆ, சத்திய சோதனை. ஓகே. ம்.
ஓகே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஷோ எப்படிங்கிறத கருத்துரை பகுதியில் வந்து சொல்லுங்க.
ம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.